வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2-3 நாளாவே வந்து கண்டினியூஸாக வந்து எனக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. ரீல்ஸோ யூடியூப்லோ எல்லாமே வந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா இது ஒரு கேட்டோடனே ஒரு அட்ராக்ஷனாக இருந்துச்சு இந்த சாங் வந்து கேட்கும்போது. அதுக்கப்புறம் எனக்கே தோணுச்சு, இது என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது, நமக்கு கேட்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, சரி இந்த பாட்டோட உள் அர்த்தம் என்ன, எதுக்காண்டி இந்த பாட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது. kanthar anuputhi ஒரு நம்ம arunagirinathar எழுதியிருக்கிறாரு. அதில் வந்து 51வது கடைசி உடல். இந்த பாட்டில் இருக்கிற அர்த்தத்தை கேட்டால் ஐயோ இவ்வளோ அர்த்தம் இருக்கான்னு சொல்லி எனக்கே வந்து வியப்பாயிருச்சு. பார்க்கும்போதும் கேட்கும்போதும் ஒரு இனிமை இருக்கிற மாதிரி இந்த பாட்டுக்குள்ளே ஒரு சுவாரஸ்யமான ஒரு மேட்ரை வந்து நம்ம arunagirinathar வந்து சொல்லிட்டு போயிருக்கிறார். உருவாய் அருவாய் அப்படின்னா உருவமாகவும் இருக்கிற, உருவம் இல்லாமல் இருக்கிற, உளதாய் இலதாய் உள்ள இருக்கிற மாதிரி இருக்கிற, இல்லாத மாதிரி இருக்கிற, மறுவாய் மலராய், மறுவாய்னா மலர்களை வர்ற மனமாகவும் இருக்கிற, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணியாய் ஒளியாய், ஒளியாகவும் இருக்கிற, ஒளி லைட்டாகவும் இருக்கிற, கருவாய் உயிராய், கருவாய் உயிராயி கதி, கதிமாயினா கர்மம், அதுக்கப்புறம் விதியாய், அந்த கர்மத்தால் நம்ம விதியாக மாறிடுச்சு. இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிற முருகா, நீயே குருவாய் வருவாய் அருள்வாய், எனக்கு வந்து குருவாய் நீயே வந்து அருள் புரிவாய் குகனே அப்படின்னா முருகா அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து நம்ம வாழ்க்கையில் கருவாயி உயிராயி நம்ம கர்மத்தினால நம்ம விதியால் எவ்வளோ பாதிக்கப்பட்டு இருந்தாலுமே முருகர் உருவமாகவும் வருவார், உருவம் இல்லாமையும் வருவார், இருக்கிற மாதிரி வருவார், இல்லாத மாதிரி வருவார், மனமாகவும் வருவார், மனம் இல்லாத மாதிரி, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு குருவாக வருவார். குருவாய் வந்து அருள் புரிவாய் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டணும். அதுதான் இந்த பாட்டுள்ள சுரம்சம். எப்படி கேட்டோடனே அந்த அர்த்தத்தை கேட்டோடனே அந்த பாட்டை வந்து நான் டெய்லி ஒரு 10 டைம் 15 டைம் சும்மாவே படிச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 டைம் படித்தாலே ஒரு நாளைக்கு அவ்வளோ நல்லதான். ஆனால் நீங்கள் ஒரு டைம் படிக்க ஆரம்பிச்சிட்டாலே இந்த பாட்டு வந்து எனக்கு எப்படி சொல்ல, என் வீட்டில் கூட என்ன இந்த பாட்டு அடிக்கடி படிக்கிறீங்க அந்த அளவுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து எப்படி சொல்ல, முருகர் மேலே வந்து ஸ்டார்டிங்லலாம் அந்த இது இல்லை, அந்த கந்தசஷ்டியிலேருந்து ஏதோ ஒன்று தெரில, முருகர் நம்மளை அட்ராக்ட் பண்ணுறாரான்னு தெரில. ஸோ ரொம்ப வந்து அந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, அதையும் சேர்த்து படிச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 6 டைம் இதை படிங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.